ஹயக்ரீவர் அகத்தியரை நோக்கி, முன்னம் இது சிவனால் எனக்கு கூறப்பட்டது. பிரம்மனாலும் தூர்வாசராலும் பின்னர் உம்மாலும் வினவப்பட்டது. நான் கூறும் வழி உமது மூலமாக பிரசித்தமாகும்படி வரம் தருகிறேன். நானே உலகிற்கு ஆதிகர்த்தா, உலகை படைத்து காத்து உபசம்ஹரிப்பவன், மும்மூர்த்திகளாக விளங்குபவன், உலக வடிவன், குணமற்றவன், குணஸ்ரயன். ஜடமாய் குணமாய் சர்வ உயிர்களிடம் இருப்பது எனது பிரதானம். குணாதீதமாய் சுத்த சைத்தன்யமாய் இருப்பது எனது புருஷனாம். இதில் ஒன்றை நன்கு உணர்ந்தவனே நற்கதி பெறுவானெனில் இரண்டையும் அறிந்தவர் வீடு பேறு என்னும் முக்தியையும் அடைவர். தவத்தினாலும் நியமங்களாலும் தியாகத்தினாலும் உயிர்களது பாவம் அகலும், ஆத்ம குணம் உண்டாகும். அதன் பின்னரே ஞானம் உதயமாகும். ஜீவாத்ம பரமாத்ம ஐக்கிய ஞானத்தால் வீடு பேறு உண்டாகும். இது எல்லோருக்கும் சுலபமானது அன்று. எல்லா உயிர்களும் சுலபமாக நற்கதி பெற ஓர் அரிய வழியை கூறுகிறேன். பராசக்தியான ஸ்ரீ ஜெகன்மாதாவை பூஜிப்பதே உத்தமமான மார்க்கம். சாஸ்திரம் உணராமல் விதியை விட்டு எப்படி பூஜித்தாலும் உள்ளம் உவந்து இம்மை மறுமை புக்தி முக்தி எல்லாவற்றையும் எல்லோருக்கும் அருள்பவள் பராசக்தியே. பரமசிவனும் தேவியை தியானம் செய்து சகல சித்திகளையும் பெற்றார். அர்த்தநாரீஸ்வரராக ஆனார். பிரம்மாதி தேவர்களும் தேவி